பெண்ணே அறிந்து கொண்டேன் இயல்பே.
Hello friends, welcome back to Cinema Crowd. இன்னைக்கு நம்ம சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க ரஞ்சினி சீரியலோட climax எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ இது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா சீரியல் ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப வெற்றிகரமா ஆரம்பிக்கப்பட்ட நிலையில இப்போ திடீர்னு அபிஷியலா இந்த சீரியல் வந்து முடிய போறதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் ஒரு ஷாக்கிங் நியூஸா தான் இருக்குது. ஸோ காரணம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னாலும் கூடிய சீக்கிரமாவே இதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த சீரியல்ல ஹீரோயின் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் ஜீவிதா ஆல்ரெடி சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஒரு பார்ட்டா ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சீரியல் மூலயமா தான் இவங்களுக்கு இந்த ஹீரோயின் சான்ஸ் கிடைச்சி சீரியல் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ திடீர்னு இந்த சீரியல் முடிஞ்சது இவங்களோட ரசிகர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குதுன்னே சொல்லலாம். சுமார் 152 எபிசோடு தான் நம்ம ரஞ்சினி சீரியல் வந்து கடந்திருக்கு. சீரியல் முடியிற நியூஸ் நமக்கு மட்டுமே இல்லாம அந்த சீரியல் ஆக்ட் பண்ண எல்லாருக்குமே இது ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் அண்ட் சீரியல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.